எப்படி வாழ போறேன் நானே.
அப்பாடா அப்பா, இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கஞ்சியும் இல்லை, கட்ட கஞ்சியும் இல்லை, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் மாணிக்கம், என் பொண்டாட்டி பேர் மரகதுங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான். கல்யாணம் பண்ணி வச்சுதான் பெரும் தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனி நேத்து அந்த மூணாம் தரமா என் தலையில கட்டினாருப்பா. பம்புக்கார வாயாடி முண்டியாக்குறான். அரசாங்கத்துல வேலை செய்து நேரா வீட்டுக்கு போய் ஏண்டி அப்படின்னு கேட்டா போதும், ஏண்டா அப்படின்றா. அவளை சொல்லி தப்பு இல்லை, பெரியவங்க தான் சொல்லுவாங்க. முதல் வார்த்தை தாரம், ரெண்டாவது வார்த்தை வாரம், மூணாவது வார்த்தை வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்தாலும் எங்கன்னா ஒய் கேக்குறாளா? அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறது கட்சியா தனி சொல்லிட்டு வந்தப்பா போய்தோ புளியமத்துக்கு மேல நாலு மாறு வந்து காமெடியாட்டி முன்ன ஆளை காணோம். இன்னைக்கு வந்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுக்கட்டும்.
நாய் வந்து புடுக்கும்.
புட்டுக்கிட்டோம்.
நான் வணங்க.
அண்ணா நல்லா இருக்கீங்களாடா?
ஆ ஆ நல்லா இருக்கிறேன், நீ நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு சாமியா.
உங்களை பார்த்து நின்ன நாள் ஆச்சுடா.
நல்லா தான் செத்தா சாமி. இரா என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்து.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
ஆ என் தம்பிங்க,
ஏன்னா உன் தம்பியா?
ஏங்க சொந்த தம்பிங்கன்றா?
இவ்வளவு நாள் சொல்றது இல்ல, நீங்களா சொல்றது இல்ல?
ஏன் பால் வந்து கேட்கறது இல்லையா?
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லறதுக்கு காரணம் இருக்கு, அது அப்புறமா சொல்றேன்.
என்ன காரணம்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே வயசுல பிறந்துங்க.
ஆஹா, உடன் பிறப்புனா?
உடன் பிறப்பா இருக்க வந்தா என் மேல பாசம் இருக்கு என் தம்பிக்கு.
ம், என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் இருந்தது, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
ஏன்னா தம்பிங்கன்ற அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
ஆ நல்லா செஞ்சாரு.
என்ன செய்தாரு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் ஒரு செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா அதுதானே நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு மரியாதை கொடுக்குற விஷயம்.
எவ்வளவு மரியாதைன்னு
ஆமாம்பா, நல்லா
உறவுகள் மேம்பட சொல்றாங்க.
அண்ணா, எவ்வளவு மரியாதைன்னு விஷயம்.
மேம்படுத்துது. ஆ நல்லா மேம்படுத்தினாரு.
அவர் பேர் எவ்வளவு இதுவா சொல்றாரு.
கேளு என்னன்னு.
என்ன பொண்ணாச்சி தேங்க போட்டு குத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி,
மண்டிக்கு போன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
அதனால
அதனால சாத்துக்குடி பழம் போடலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை
நல்ல கனி, நல்ல கனி.
கடையில போய் கேட்டா ஒரு கிலோ இருநூறு ரூபாய் சொல்றாங்கண்ணா.
சாத்துக்கொடி இருநூறு ரூபாய் சொன்ன காத்து கிச்சிலிக்கா போட்டு கொடுத்துட்டாம்பா.
கிச்சிலிக்கா.
கல்யாணத்துக்கு வந்து மொத்தம் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காம சௌரி எதிர்த்து ஓடிவிட்டான். என்ன வேலை கிச்சிலிக்கா போட்டியோ என் குடும்பம் புளிச்சு. வேற பெருமையா சொல்றேன்.
ஏம்பா தாம்பளை பையில கிச்சிலிக்கா போடும்.
அண்ணா இதுல என்னன்னா தப்பு இருக்கு?
என்ன
கிச்சிலிங்க போட்டு கொடுத்தோம்னா வீட்டுல போட்டு எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
எல்லாரும் ஊருக்கா போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊருக்கா போட்டனா சரக்கு என்கிட்ட வாங்கி.
சார்?
ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே. யாருன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்பா. நான் என்ன பண்ணுவேன், கை காலெல்லாம் வந்து தம்பியா தம்பியா ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடு அப்படிலாம் சொல்ல நான் தானே கேட்கறேன்.
போய் யாருன்னா போய் கேளுப்போ.
குடுமா அண்ணி அண்ணி வந்தா வாங்கிக்கோ.
என்கிட்ட இல்ல. ஆ,
அண்ணி வராங்களா?
ஆமா ஆமா, சீக்கிரம் கொடுப்பா.
ஓகே ஓகே.
பிளாக்ல போய் கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்றாங்க.
ஆபரேட்டர் கேளுண்ணா.
ஆபரேட்டர் தான் இருநூத்தி முப்பது ரூபான்னு விற்கிறான்.
ஓய்
ஏய்
ஆ எவ்வளவுபா? வாத்தா எயிட்ஸ் வந்தானே சாக போறீங்க.
அண்ணா,
தொண்ணூறு ரூபாய்க்கா?
இவர் என்ன இங்கதான் கம்மின்னு பார்த்தா பாண்டிச்சேரியில அறுபது ரூபாய் கிடைக்குதுன்னா.
அண்ணா அதெல்லாம் டூப்ளிகேட் இருக்குண்ணா.
ஆ குடுப்பா குடுப்பா.
அண்ணி வராங்களா?
அட குடுப்பா.
கண்டிப்பா.
அட குடுப்பா, கை காலெல்லாம் வந்துட்டியா?
ஆ இந்தண்ணா.
ஆ நூறு, ஆ இருபது, நூத்தி இருபது, ஆ பத்து, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது.
நூறு, இருபது, பத்து, பத்து.
ரைட் ஓகே. ஐயோ அஞ்சு ரூபாய் குறையுதே, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
ஏன் அஞ்சு ரூபா குறையுது?
ஏன்னா பாட்டில நூத்தி நாற்பது தான் போட்டிருக்காங்க, அதுல அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேக்குறீங்க.
ஆ கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பது தான்.
ஆ
அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆஹா
எவன் அம்மா தாலி ஆட்டி எடுத்து போய் வைக்கிட்டேன். ஒரு நாளைக்கு நாலு பாட்டு சாப்பிட்றப்பா. நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாங்குறாங்கன்னா சைனீஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆ ஆமா, எவ்வளவுமா?
அண்ணா ஒரு நாளைக்கு மட்டும் ஐநூத்தி அறுபது ரூபாய் மிச்சம்.
ம் அறுபது ரூபா விடுங்க,
ஆ
அறுபது ரூபா தள்ளி வச்சுக்கோ.
ஐநூறு ரூபா வச்சுங்க.
ஆ
ஒரு மாசம் குடிச்சா பதினஞ்சாயிரம் ஆகுது, ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது, பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் ஆகுது.
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம். பாரு,
அப்புறம் நம்ம எங்க இருந்து நான் இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வரீங்க நீங்க?
Arani ல இருந்து வரேங்கண்ணா.
திருவண்ணாமலை மாவட்டமா? அட யார் பாட்டி வேற.
ஆ
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
யாரும் இப்ப நன்றியோடு இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணுமா?
ஆ
கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டு என் வீட்டுக்கு டாக்கெட் கொடுக்கல, அது மட்டும் போய் கேக்குறீங்க.
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா பெருங்குடி மகன்.
நான் இந்திய குடிமகன். நானே தான் நானே தான்.
அண்ணா
அதெல்லாம் அதெல்லாம் இருக்கா சாமியா? ஒரு முக்கியமான விஷயம், அண்ணி மரகதான்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. யாரு எங்க அண்ணியா?
ஆமா ஆமா, இந்த பையன் தான் கஞ்சி எடுத்துன்னு வருவான்.
சரிண்ணா. ஓ அப்படியா?
வந்தாங்க வச்சுக்கோ, அண்ணன் கிட்ட பத்துக்கிறா சொல்லி அனுப்புறியா?
ஆ அண்ணா நீங்க கவலைப்படாதீங்கண்ணா.
என்னப்பா? ஆ ஆ ஆ ஆ நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேன். அண்ணா ஏன் நான் தப்பா நினைக்கிறீங்க?
ஏய், அண்ணின்ற தாய்க்கு சமம் இல்ல.
இதுதான் நான் கல்யாணத்துல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கு.
வராது வரல குடும்பம் நல்லா போய்க்குதுப்பா.
அண்ணா நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்த பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணிக்கினாருண்ணா.
நீ தப்பிச்சுட்டே நான் போய் மாட்டிக்கினேன்.
நான் எதுனா தப்பா நினைச்சேனா?
நீ ஒண்ணும் நினைக்காத.
அண்ணன் விட்டு கொடுத்துட்டு இல்ல
பா சாமி, நீ விட்டு கொடுத்தால வழி மட்டும் சொல்லி அனுப்பா. நம்ம நம்ம போய் பார் மாலை பண்ணிட்டுமா?
இதெல்லாம் தப்பா பேசுறேன். பாறைமலையா?
ஆ ஏன்
அண்ணா பாறைமலை வேணாண்ணா. பாறை பனியில சூடு ஏற்ப இருக்குதுண்ணா.
அடுத்த டிடி நாயுடே நீ தான்.
என்னண்ணா?
பனியில பாறை சூடு ஏறும்.
ஆ ஓ அப்படியா?
ஏய் வெயில தம்பா சூடு ஏறும். பாறைக்கு பக்கத்துல படுக்கிறவன் தான் சொல்லி அனுப்புறியா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சொல்லி அனுப்புறியா? மரகதம். யாரு மணி மூணு ஆயிடுச்சா? சங்கு பிடிக்கிறாங்க.
தைய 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 தையா தையர தையா தைய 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 தையா தையா தைய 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 தையா தையர தையா தைய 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 தையா தையா.